சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜயோட இரண்டாவது மாநாடு மதுரையில் நடந்தது இல்லையா? அதுல அவருடைய பேச்சு, அவர் மற்றவங்களுக்கு கொடுத்த ரிப்ளை, அவர் எழுப்பிய கேள்விகளை தாண்டி எம்ஜிஆர், விஜயகாந்த், அதன் தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய தொண்டர்கள் ஒரு புது ஒரு விஷயத்தை வந்து அவர் ஒரு வியூகமா வகு வகுக்கிற மாதிரி தெரியுது. முதல் மாநாட்டில் கொள்கை வழிகாட்டிகளை மட்டும் அறிவிச்சாரு. இந்த மாநாட்டில் அவருடைய இந்த வே ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வேற ஒரு டைமென்ஷனை நோக்கி போற மாதிரி தெரியுது. இதுக்கு பின்னாடி என்ன ஒரு வியூகம் இருக்கும் சார்?
அதான் அந்த வியூகத்தை வந்து அவர் முகப்பிலேயே போட்டாருங்க. அதாவது வரலாறு திரும்புகிறது, ஹிஸ்ட்ரி is ரிப்பீட்டிங்னு சொல்லி அந்த முகப்புல அது கூட கான்ட்ரவர்சி ஆச்சு பாருங்க. அண்ணாதுரை, இந்த பக்கம் எம்ஜிஆர், நடுவில் விஜயை போட்டு அறுபத்தி ஏழு எழுபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு ஒரு இண்டிகேஷன் கொடுத்தாரு இல்லையா? ஸோ அதுதான், அதாவது வந்துங்க செகண்ட் கியருக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கியர்லேருந்து விஜய் வந்து செகண்ட் கியருக்கு போயிட்டாரு. அநேகமாக இந்த மக்கள் சந்திப்புலாம் வந்தால் தேர்ட் கியர் போவார். எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஃபோர்த் கியரில் போவார்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக ஸ்பீடு ஏற்றிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னால் நேற்று நீங்கள் ஒரு அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா, இந்த செகண்ட் ஹேண்ட் லீடர்ஷிப் இருப்பாங்கல்ல, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், அருண்ராஜ், இவங்கெல்லாம் நேற்று புதுமையாக முதல் முறையாக பேர் எடுத்து டிஎம்கே மினிஸ்டர்ஸை வந்துட்டு விமர்சனம் பண்ணாங்க. துரைமுருகன், பொன்முடி, சேகர் பாபு, அப்புறம் மதுரை மூர்த்தி, இப்படி அவங்கெல்லாம் வந்து செகண்ட் ஹேண்ட் லீடர்ஸை பூரா பேர் சொல்லியே நீங்க பண்ணதெல்லாம் தெரியாதா அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணாங்க. இவரு ஆனா ஸ்டாலின்னு தான் அடிச்சாரு, வேற யாரையும் டச் பண்ணல. அப்போ வந்து நாங்க தான் திமுகவுக்கு மாற்று, நாங்க தான் திமுகவை தோக்கடிக்க முடியுன்ற அந்த நெரேட்டிவை வந்து தவெக வந்து செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். போன நான் நினைக்கிறேன் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அவங்க செயற்குழு நடந்தது. அது முடியும் போது விஜய் இதுதான் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நிச்சயமாக தவெகவுக்கும் திமுகவுக்கும் இடையேயான ஒரு போட்டியாகத்தான் இருக்கும் களத்துல, அப்படிதான் அது போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதே பில்டப் தான் அவங்க பண்றாங்க. அப்ப உங்க கேள்விக்கு பதில் என்னன்னா,
இல்லை சார், அதில் இன்னும் கொஞ்சம் நான் கிளாரிட்டியோட இதை நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்போ தமிழ்நாடு அரசியலில் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மக்கள் செல்வாக்கு இன்னைக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் எம்ஜிஆர், விஜயகாந்த், எம்ஜிஆரை எல்லா கட்சிகளுமே சொல்லியிருக்கு. என்ன கேட்டீங்கன்னா தேமுதிகவை தவிர்த்து வேறு ஒரு கட்சி விஜயகாந்தை முன்னிறுத்துகிறது அப்படின்னா தவெக தான் முதல் கட்சி. அதுக்கு பின்னாடி வந்து என்ன சைக்காலஜி இருக்கு? ஏன் எம்ஜிஆர் விஜயகாந்தை வந்து ஒரு தன்னுடைய அடையாளங்களாக அவர் காமிக்கிறார்?
தமிழ்நாட்டுலங்க முதலமைச்சரா இருந்து மக்கள் கிட்ட நல்ல பேர், அதாவது நீங்க சொல்ற மாதிரி அழியா புகழ், இன்னைய வரைக்கும் மக்களால் பாராட்டக்கூடிய அளவு ஆட்சி பண்ணவங்க வந்து காங்கிரஸ் சார்பா காமராஜருங்க. அவரை கொள்கை தலைவராக வச்சாச்சு ஏற்கனவே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணாங்க, அண்ணாதுரை வந்து காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்தி அறுபத்தி ஏழுல அவர் முதல்வராய் வெரி பிரீஃப் பீரியட் ரெண்டு வருஷம் தான் இருந்தார், அறுபத்தொம்போது. ஸோ அவரு வந்து மிக நல்ல மரியாதையும், ரொம்ப நாள் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு எனக்கு தெரியாது. அவருடைய ஸ்டேவே ஜஸ்ட் டூ இயர்ஸ். அதுல வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அமெரிக்கா போனது, நெடுஞ்செழியன் கொஞ்ச நாள் பார்த்ததுன்னு வெரி பிரீஃப் பீரியட் அண்ணாதுரை இருந்தார். அதனால அவர் மேலே மக்களுக்கு வந்து நல்ல அபிப்பிராயம். அப்கோர்ஸ் அவர் மூணு படி போடுவேன், ஒரு படி நிச்சயம் எல்லாம் சொல்லி ஜனங்களை வந்து அதெல்லாம் கைவிட்டாருனாலும் கூட ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்தாலே ஒரு பெரிய கட்சியை கூட்டணி வச்சு தோக்கடிச்சாரு, மாற்றத்தை தொடக்கத்தை வச்சார்.
ஒரு பெரிய அரசியல் மாற்றத்துக்கான தொடக்கம் இல்லையா அவரு?
அதாவது காங்கிரஸ் அல்லாத கட்சிகளினுடைய ஆட்சி என்பது அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டுல தொடங்கி இன்னி வரைக்கும் அதை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியல இல்ல காங்கிரஸால, தேசிய கட்சிகள் எதுவும் அதை பண்ண முடியல. ஸோ அதனால ஒரு பெரிய மரியாதைக்கும் மதிப்புக்குரியவராக இருக்கிற திமுகவின் அன்றைய முதலமைச்சராக இருந்த அண்ணா. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக தொடங்கி எம்ஜிஆர் வந்து இன்னைக்கும் அவர் இறந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் இன்றைக்கும் மக்களால் நினைக்கப்படுபவர், கொண்டாடப்படுபவர். அப்ப மற்றவங்கெல்லாம் என்னன்னா மற்றவங்கெல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். இப்போ கருணாநிதி திமுக அண்ணாக்கு அப்புறம் வந்தாரு, அவர் வந்து நல்ல பேரே கிடையாது. அவர் வந்து அரசியல் எதிரிகள் தீய சக்தின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஈவில் எம்பையர், ஈவில் ஃபோர்ஸ்ன்னு ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க. இப்ப ஜெயலலிதா அண்ணா திமுக எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க, அவங்க மேல கரப்ஷன் சார்ஜ், ஜெயிலுக்கு போன முதல்வர்ன்ற மாதிரிலாம் இருக்கு. அப்போ நீங்க இந்த மூணு பேர் தான் post nineteen sixty seven, ஆ nineteen forty செவனே எடுத்துக்கலாம். நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் காங்கிரஸ் அறுபத்தி ஏழு வரைக்கும் ஆட்சியில் இருந்தது. அப்போ அந்த பல பேர் இருந்தாங்க, பல முதலமைச்சர் இருந்தாங்க. அதுல வந்து ரொம்பவும் அதாவது எளிய மனிதர்களினுடைய ஒரு முதலமைச்சராக நேர்மையின் மறு உருவமாக அறியப்பட்டவர் பெருந்தலைவர் காமராஜ். அப்ப அவரை தான் ஏற்கனவே அவங்க கொள்கை தலைவராக எடுத்துட்டாங்க. மற்ற ரெண்டு பேரை இப்போ கனெக்ட் பண்றதுக்கு காரணம், தமிழக மக்களின் நெஞ்சங்களில் இன்றைக்கும் குடியிருக்கக்கூடிய ஒரு ஐகான்ஸ்ன்ற மாதிரி தான் அதை எடுக்கிறாரு.
இப்ப இவங்க எல்லாருமே
ஆனா அதுக்கு சிக்னிபிகன்ஸ் வந்து அறுபத்தேழு எழுபத்தேழுன்றதால அதை ஒரு லிங்க் பண்றாரு. விஜயகாந்த் வந்துங்க ஆக்சுவலா விஜயகாந்துக்கு அவர் வந்து நன்றி சொல்லணுன்றதுக்காக தான் இருபத்தஞ்சாம் தேதி ஒரிஜினலாவே பிளான் பண்ணாங்க. அது பலவருடைய திட்டங்களால் அது வந்து அட்வான்ஸ் பண்ணி நேற்று நடந்ததுன்னு வச்சுங்களேன். ஆனாலும் அந்த கூட்டத்தில் அவர் தன்னுடைய மதுரை என்றாலே நான் விஜயகாந்த் தான் ஞாபகம் வர்றாரு. எம்ஜிஆர் கிட்ட நான் வந்து பழக முடிய வாய்ப்பு இல்லைன்னாலும் கேப்டன் கிட்ட நான் வந்து பழகியிருக்கேன், ரொம்ப நெருங்கி பழகியிருக்கேன். அவர் வந்து மக்களுக்காக பாடுபட்ட பெரிய தலைவர்னு கம்ப்ளீட்டா அவர் இருபத்தஞ்சாம் தேதி என்ன செஞ்சிருப்பாரோ அதை இருபத்தோராம் தேதி செஞ்சிட்டாரு. ஸோ they இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதால அது சரிவை நோக்கி தான் போகுதுங்க. நேற்று ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, தாமரை இலையில தண்ணி கூட ஓட்டாது, தமிழ்நாடு எங்கடா ஓட்ட போகுதுன்னு. இன்னைக்கு பாஜக ஆட்கள்லாம் ரொம்ப வெறும் பெரும் கோபத்துல இருக்காங்க. அதான் உண்மை. ஆனா அப்ப பாஜகவை தொட்டவன் கெட்டான். இன்னைக்கு ஏடிஎம்கே அது ஒரு பெரிய ஃபோர்ஸா இருந்தாலும் அதுக்கு பல கோடி தொண்டர்கள் ஆதரவாளர்கள் இன்னமும் இருந்தாலும் இந்த அலையன்ஸ் வித் பிஜேபி ரொம்ப சிக்கலை உண்டாக்கி இருக்கு. ஒரு அன்வர் ராஜா வெளியே போயிட்டார் திமுகவுக்கு. ஓராயிரம் அன்வர் ராஜாக்கள் இன்னமும் திமு அண்ணா திமுகக்குள்ளவே இருக்காங்க. சப்பகேட்டிங் ஆஹ் டார்கெட் வந்து விஜய் விஜய் ஆதரவாளர்கள் அது ஒரு பெரிய பர்சன்டேஜுங்க, maybe twenty percent twenty five percent இருக்கலாம்.
அவங்களதான் விஜய் குறி வைக்கிறாரா?
ஆனா எம்ஜிஆர் விஜயகாந்த், அதாவது அண்ணா திமுக வந்து திமுகவை ஒழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. பிரதானமா திமுகவை எதிர்த்து தான் எம்ஜிஆர் அந்த கட்சியை தொடங்கினாரு. அப்ப அந்த கடமையை செய்யக்கூடிய வல்லமை இன்னைக்கு அந்த கட்சிக்கு இல்லைன்னா அந்த கட்சியில இருக்கிறவங்களே உணர்றாங்க. இல்லைன்னா டி ஜெயக்குமார் நம்ம பழைய அமைச்சர் ஓப்பனா சொன்னார, படுபாவிங்க இந்த கூட்டணி வந்த பிறகு நான் தோத்தேன் இந்த தொகுதியில, என்னையே தான் தேர்ந்தெடுத்து, அது உண்மை. ஸோ பாஜகவோடு கூட்டணி அரசியல் ரீதியாக வைத்ததால் வெறுத்து போயிருக்கிற பல பேர் இன்னைக்கும் அதிமுகல இருக்காங்க. அப்ப அதை வந்து அவர் குறி வைக்கிறாரு, அதிமுக செய்யற வேலையை நான் தான் செய்ய போறேன், ஏன்னா இது பலவீனம் ஆயிடுச்சு, திமுகவை எதிர்க்கணும்னா எங்கிட்ட வாங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்றதுதான் எம்ஜிஆர் பாட்டெல்லாம் பாடி எம்ஜிஆரை வந்து எந்த அளவுக்கு சிலாகிச்சாருன்னா, நீங்க ஒரு அதை சப்டிலா சொன்னாரு, எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சி அவர் மரணிக்கும் வரையில எவனாவது முதல்வர் ஆகலான்னு கனவு காண முடிஞ்சுதா? ஆனானப்பட்ட கலைஞர் கருணாநிதிய அவர் புரூக்ளின் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது மக்கள்கிட்ட வந்து என் இனிய நண்பர் அவர் சிகிச்சை பெற்று குணமாகி வந்ததும் நாடு திரும்ப நான் பதவியை கொடுத்துட்றேன், முதல்வர் பதவியை, எனக்கு இப்ப முதல்வர் ஆக்குங்கன்னெல்லாம் கெஞ்சி பார்த்தாரு. அது மாதிரி கெஞ்ச வச்ச கட்சிடா அதிமுக. நீங்க போயிட்டு இன்னைக்கு அமித்ஷா வாயால எடப்பாடி முதல்வர்னு சொல்லணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. Not in so many words.
ஆனா அந்த சென்டிமெண்ட் கனெக்ட் ஆகுமா சார்? இப்ப இதெல்லாம் அவர் வந்து பழைய விஷயங்களை இப்போ வந்து ஒரு மாதிரி இது பண்ணி விடுறாரு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அதாவது ஓட்டர்ஸ், அதாவது அண்ணா திமுகவுக்கு ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸ் எல்லாம் ஆன்டி டிஎம்கே தாங்க, ஆன்டி திமுக எதிர்ப்பு தாங்க அண்ணா திமுகவின் பிறப்பு. அப்ப அண்ணா திமுகவினுடைய வாக்காளர்கள், ஆதரவாளர்கள், நண்பர்கள் அதெல்லாம் வந்து இன்னைக்கு விஜய் பக்கம் திரும்புறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதனாலதான் அவர் பார்த்தீங்கன்னா கடுமையான திமுக எதிர்ப்பு, ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுகவில் இன்றைக்கு இருக்கிற தலைமையை தவிர்த்துட்டு இன்றைக்கு இருக்கிற தலைமையை வந்து நேற்று காஞ்சிபுரம் மீட்டிங்ல எடப்பாடி பதில் கொடுத்துருக்காரு பாருங்க. அதாவது வந்து வந்த உடனே சில பேர் வந்து முதலமைச்சர் ஆயிடணும்னு நினைக்கிறாங்க, ஷூட்டிங் முடிச்சுட்டு நேரா செக்ரட்டரியேட் வரணும்னு நினைக்கிறாங்கன்னு. அவர் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, மக்கள் ஒரு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்குது ஏதோ கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்த மாதிரி இல்லை, சீனியாரிட்டியில் ஹெட் கிளார்க் ஆகி சூப்பர்டென்ட் ஆகி ரிட்டையர் ஆகுறது அந்த மாதிரி இல்லை. அவருக்கு புரியல இன்னும் எடப்பாடிக்கு. Arvind Kejriwal I R S officer V R S கொடுத்துட்டு வந்து three times chief minister, most popular chief minister Sheila Dikshit டெல்லியில அவங்கள தோக்கடிச்சு ஆட்சியே பிடிச்சாரு.
காங்கிரஸ்ல இருந்து
பர்சனலா அவங்கள எதிர்த்து நின்று அவங்கள தோக்கடிச்சாரு. இப்ப அந்த மாதிரி தைரியம் அநேகமா அதுக்கு முன்னாலேயும் யாருக்கும் இல்லை, பின்னாலேயும் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. இப்ப கொளத்தூர்ல வந்து விஜய் நிற்க முடியுமா ஸ்டாலினை எதிர்த்து? நின்னா அது ஒரு பெரிய சூசைடல் மாதிரி தான் இருக்கு ரெண்டு பேருக்குமே. இப்ப ரெண்டாவது தொகுதிக்கு போக வேண்டியிருக்கும் ஏதாவது. அதனால வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரே ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து நியூ டெல்லி, அதுல ஷீலா தீட்சித்துக்கு எதிராக போட்டி போட்டு மும்முனை போட்டி நான்கு முனை போட்டின்னு நினைக்கிறேன். முன்முனை பாஜக, ஆம் ஆத்மி அண்டு காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
பவர்ல இருக்கு காங்கிரஸ், ஆட்சியை அழிச்சாரு. அப்ப பத்து மாசத்துல என் டி ராமாராவ் ஆகப்பெரும் அந்த ஆந்திரா, நான் பல முறை சொல்லியிருக்கேன், யுனைடெட் ஆந்திரா, இன்னைக்கு தெலங்கானா ஆந்திரான்னு பிரிஞ்சிருந்தா கூட இத ஒரு பத்தே மாசத்துல. இப்ப எடப்பாடிக்கு இந்த ஹிஸ்டரி எல்லாம் தெரியுமா தெரியாதா? அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அடிக்கடி சொல்லுவார் இல்லையா அவர், நான் சிலுவைப்பட்டியில கிளை செயலாளரா இருந்து நான் இத்தனை ஆண்டு காலம் அப்படிதான் எல்லாரும் வரணும்னு அவசியம் இல்லை. ஜெயலலிதா எந்த கிளை செயலாளர் இருந்து வந்தாங்க? சி அரசியல் என்பது அலை மாதிரி தூக்கிட்டு வந்துடும். நீங்க லைன்லயே வந்து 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 திருப்பதியில வந்து தரிசனம் பாக்குற மாதிரி இல்ல, டக்குன்னு தர்ம தரிசனம் கியூல இருக்கிறவனை தூக்கி சிறப்பு தரிசனத்துல எம்ஜிஆர் தூக்கி வைக்கல ஜெயலலிதாவை. அதனால வந்து எடப்பாடி வந்து ஆத்திரத்துல பேசுறாரு, அவர் அம்பலம் ஆயிட்டாரு, அடிமை கூட்டணின்னு அவரை தான் சொல்லியிருக்காரு அவரு. அது ஒரு பக்கம். ஆனா திமுகவும் பாஜகவோட இருக்குதுன்றது இண்டிகேட் பண்ணிட்டாரு. அப்போ அண்ணா திமுகவுல பாஜக எதிர்ப்புள்ள ஆட்கள் திமுக ஓட்டு போட முடியாது, ஏன்னா அது மறைமுக கூட்டணி, இவங்க நேரடி கூட்டணி. அப்ப இந்த ஆட்கள் எல்லாம் தனக்கு வரணுன்றதுக்காகத்தான் அவர் எய்ம் பண்ணி தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறார் மாற்றா. அதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
அதே நேரத்துல அவரு ஒரு விஷயத்தை அழுத்தி மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்காரு, என்னுடைய கொள்கை எதிரினா பிஜேபி தான், ஒரே அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றாரு. இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்கு. இப்ப விஜய் வந்து இந்த வரப்போற ஒரு பொது தேர்தலை மனசுல வச்சு நான் தேர்தலுக்கு வரல, அரசியலுக்கு வரலன்றதை சொல்லிட்டாரு. இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்து நாளைக்கு ஆட்சியோ இல்ல காட்சிகளோ எப்படி வேணாலும் மாறலாம். விஜய் இதே நிலைப்பாட்டோட இருந்து நாளைக்கு அதிமுகவே ஆட்சிக்கு வருதுன்னு வைங்களேன், அன்னைக்கு யார ஒரு அரசியல் எதிரின்னு சொல்லி அரசியல் பண்ணுவார்? இது வந்து ஒரு தொலைதூர அரசியலுக்கு பிரச்சனையா மாறாதா?
அதாவது நேற்று நடந்த அந்த மாநாட்டை பற்றி நம்முடைய இந்திய தொலைக்காட்சிகள், த- தமிழ்நாட்டு தொலைக்காட்சிகள் நிறைய பண்ணாங்க. அது எதிர்பார்த்தது தாங்க. ஆனா அன்யூஸ்வலா பார்த்தீங்கன்னா சர்ப்ரைசிங்லி வடநாட்டில் இருக்கிற சேனல்ஸ் எல்லாம் நேற்று அதை வந்து ப்ரைம் டைம்ல ஃபோக்கஸ் பண்ணாங்க விஜய்யுடைய இதை. அதுல நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு பதில், அதாவது ஒரு ஒரு ஆங்கில தொலைக்காட்சியில தலைப்பே இப்படி போடுறான், will Vijay will be king maker or king in two thousand twenty six. அதாவது எய்தர் அவரு கிங் ஆவாரு, இல்லைன்னா கிங் மேக்கர் ஆவார் அப்படின்றத இன்னைக்கு அவங்க யூகிச்சு தலைப்புகள்லாம் போடுறாங்க. அப்போ அவரை பொறுத்தவரையில திமுக தான் தன்னுடைய அரசியல் எதிரின்னு சொல்றதுக்கு அவர் பல காரணங்களை தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. அப்போ திமுகவை தோற்கடிக்கிற சக்தி, பலம், ஆற்றல் தங்கிட்ட இருக்கு. தனியாகவே கூட என்னால தோ சிங்கம் தனியாகவும் வேட்டையாடும், கூட்டத்தோடும் வேட்டையாடும்ன்றார். அப்ப is not ruling out the alliance. Alliance இல்லைன்னு அவர் சொல்ல, சஸ்பென்ஸ்ல இருந்தோன்னு சொல்லியிருக்காரு. யார் யார் வெள்ளித்திரையில் காண்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருக்கத்துல யார் யார் நம்ம கிட்ட இருப்பாங்க. ஆனா அடிக்கோடிட்டு சொல்றது என்னன்னா, முதல்வர் வேட்பாளர் விஜய் என்பதை ஏற்றுக்கொண்டு வருபவர்கள். இன்னொன்னு அவர் ரிப்பீட் பண்ணாரு, அரசியல் அதிகார பகிர்வு, அதிகாரத்துல ஆட்சியில பகிர்வு நம்ம கூட வர்றவங்களுக்கு அப்படின்றத அவர் திரும்பவும் ரீட்ரேட் பண்ணாரு.
இல்ல சார், இப்போ அவங்க திரும்ப திரும்ப மக்கள் விரும்பும் முதலமைச்சர் அப்படின்னு அவரை வந்து ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால
ஆனா அந்த அவருடைய சாங் ஒன்று நேற்று ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த சாங்ல வந்து நிறைய விஷயங்களை குறியீடுகள் மாதிரி காமிச்சிருந்தாங்க. தூய்மை பணியாளர்கள் வந்து இவரை ஆதரிக்கிற மாதிரியும், அந்த ஜாதி சம்பந்தமாவும் ஒரு லைன், ஒரு ஜாதி பிரச்சனைகள் சம்பந்தமா வருது, இப்படி எல்லாத்தையுமே குறியீடுகளா சொல்றாரு. அதுல வச்ச ஒவ்வொரு காட்சியுமே யதார்த்தமா வைக்கப்பட்டது இல்லை. அந்த கிரவுன் எடுத்துட்டு வந்து ஒருத்தர் வந்து இவர் கையில கொடுப்பாரு, இவர் அதை ஏற்க மறுத்து திரும்ப அவங்களுக்கே கொடுக்குற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு வச்சிருப்பாங்க. அப்போ அவருடைய தொண்டர்கள்ல இருந்து கூட யாராவது ஒருத்தர் அவர் முதலமைச்சரா முன்னிறுத்தி பின்னாடி இருந்து ஒர்க் பண்ற அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சர்க்கார் படம் மாதிரி நினைக்கிறீங்களா?
ஆஹ் அந்த மாதிரி கேட்கிறேன் நான்.
எனக்கு என்ன அது வந்து சினிமால ஒன்னா சாத்தியமா இருக்கலாம், பட்டு நிஜ வாழ்க்கையில நிஜ அரசியல்ல எப்போதும் நீங்க இருந்து நீங்க வந்து ஆட்சி பண்ணி மக்களுக்கு, இப்ப அவர் ரொம்ப தெளிவா சொல்றாருங்க ஒரு விஷயத்த, நான் வந்து முப்பது வருஷம் என்னை மக்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டீங்க, உச்சத்துல கொண்டு போய் வச்சுட்டீங்க, அதுக்கான நன்றி கடன் இந்த மக்களுக்கு இந்த ஜென்மத்துல என்னால செய்து முடிக்க முடியாது, அதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் மக்களுக்காகன்றாரு. அப்ப இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து மக்களுக்கு செய்யணும்னா, ஒரு சாதாரண கார்ல என்ன கொடிக்கம்பம் விழுந்து ராத்திரி போய் அதை பார்த்து அவங்களுக்கு அந்த காரை வாங்கி தர்றதோ பணத்தை தர்றதோ, அது போல தண்ணியெல்லாம் கரெக்டா இருக்கா, மேடையில எல்லாம் கஷ்டம், இப்படி பார்த்து பார்த்து செய்யற ஆளு, பெண்களுக்கு தனி இடம் இருக்கா, குழந்தைங்க வர வேண்டாம், இப்படி இவர் முதல்வர் ஆகாம இன்னொருத்தரை உட்கார வச்சுட்டு பேக் சீட் டிரைவிங் பண்ணா அது வேலைக்கு ஆகாதுங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உண்மை அவருக்கு தெரியும்.
ம்
அதிகாரத்துல அவர் போய் உட்கார்ந்தாதான் பர்சனலா அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் டென்யூரோ ரெண்டு மூணு டென்யூர், அதுக்கப்புறம் யாராவது வருவாங்க போவாங்கன்னு வச்சுங்களேன். எம்ஜிஆர் வராம வேற யாரையாவது ராகவானந்தத்தையோ அல்லது நெடுஞ்செழியனையோ உட்கார வச்சிருந்தா என்ன இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஏன்னா ரஜினிகாந்த் இப்படி ஒரு விஷயத்த ப்ரப்போஸ் பண்ணார்ல, அவர் வரும்போது.
ரஜ் ரஜினிகாந்த் சொல்லுவாருங்க, அவர் அரசியலுக்கே வரல இல்ல.
இல்ல அவர் வரேன்னு சொன்னப்ப அவர் சொன்னது எனக்கு முதலமைச்சர் பதவி மேலெல்லாம் ஆசை இல்லை, ஒரு நல்ல திறமையான ஒரு இளைஞரை நான் உட்கார வைக்கிறேன்னு சொன்னாரு.
அதாவதுங்க அது தப்பு நான் நினைக்கிறேன். அதாவது பதவி ஆசை தனக்கு இல்லை என்பதை காட்டிக்கிறதுக்கு பற்றற்று இருக்கிற மாதிரி காட்டி, ஆனா அரசியல்ல நீங்க தாங்க வந்து வேலை செய்யணும், நீங்க தான் திட்டம் தீட்டணும், நீங்க தான் மக்களுக்காக சிந்திக்கணும். உங்களுக்காக இன்னொருத்தன் அவுட் சோர்ஸ் பண்ற மாதிரி அவரு ஷூட்டிங்ல டூப் போடுற மாதிரி நினைச்சுன்னு பேசுறாரு விஜய்காந்த், ரஜினிகாந்த். அதனால அது சரியில்லை. விஜய் வந்து பிராக்டிக்கலா தான் இருப்பாரு. அவரு தான் வந்து முத அதனாலதான் ரொம்ப எம்பசைஸ் பண்றாங்க. உங்களுக்கு வேற எதுவுமே இப்ப போடுறதில்ல பாத்தீங்களா. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், ஈவன் அலையன்ஸ் வரணும்னா கூட அது ஒரு ப்ரீ கண்டிஷன். அவங்க நிபந்தனையா சொல்லனாலும் இதை ஏத்துக்காதவங்க அங்க வரவே முடியாத. அதனால வந்துங்க அவரா இருந்து பார்த்து பார்த்து செய்யணும்னு தான் அவரு, அவருக்குன்னு சில விஷன் இருக்குங்க, அதை வந்து அவர் செய்வாரு. அதனால நீங்க கேட்கறது வந்து நடக்கும்னு நான் நினைக்கல.
அவர் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்போ எனக்கு இன்னொரு கம்பேரிசன் இருக்கு சார். இப்போ மக்கள் முன்னாடி திமுக வந்து உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு கேம்பெயினை கொண்டு வராங்க, இவர் உங்க விஜய்னு வராரு. மக்கள் வந்து எப்படி ரிசீவ் பண்ணிப்பாங்க? இந்த ரெண்டு கேம்பெயினுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சைக்காலஜி என்னவா இருக்கும்?
அதாவது திமுக வந்துங்க கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலாக நிறைய வியூக வகுப்பாளர்கள், நிறைய விளம்பர யுக்திகள், அப்புறம் இந்த ஒப்பீனியன் மேக்கர்ஸ், இவங்க எல்லாரும் எம்ப்ளாய் பண்ணி தலைகீழா என்னென்னோ பண்றாங்க, தோற்றம் உள்பட எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து சொன்ன அடிப்படையில தான் இவர் வந்து ஓரணியில் தமிழகம், அப்புறம் உங்களுடன் ஸ்டாலின், இது மாதிரி எல்லாம் பண்றாங்க. அது வந்து to reach the common man தான்.
எது மக்களோட கனெக்ட் ஆகும்னு கேட்கிறேன். உங்களுடன் ஸ்டாலினா இல்ல உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்றதா?
அதாவது உங்களுடன் விஜய் நான் வரேன்றது வந்துட்டு கனெக்ட் ஆகும். ஏன்னா அவர் ஆட்சியில இல்லை, அவர் மேல எந்த விதமான இதுவும் குற்றச்சாட்டும் இல்லை, அவர் மேல எந்த குற்றம் தவறு எதுவுமே இல்லை, ஃப்ரெஷ்ஷா வராரு. மக்களுக்கு வந்து அவர் ஒரு மாற்று. அவர் இது வரைக்கும் எந்த பதவியிலும் இல்லை, அதிகாரத்துல துஷ்பிரயோகம் பண்ணல, குடும்பத்தை வளர்த்தாரு, சொத்து சேர்த்தாரு, சொல்லப்போனா வருமானத்தை விட்டுட்டு வராரு. இது எல்லாரும் யோசிக்கிறாங்க, இவ்வளவு சம்பாதிக்கிற ஆள் வந்து நமக்காக இதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்ப இதுதான் கனெக்ட் ஆகும். நான் வரேன் அப்படின்றது சினிமாட்டிக்கா இருந்தா கூடங்க, இன்னைக்கு சினிமா தானேங்க தமிழ்நாட்டுல ரொம்ப நாள் அரசியலை வந்து நடத்தி இருக்கு. எம்ஜிஆர் காலம் எம்ஜிஆர் காலத்துல இல்லாத பாடல், அதாவது ஒரு கட்டத்துல அவர் திமுக கொடியே காட்டுவாரு படம் துவக்கத்துல. எனக்கு நல்லா சின்ன பையனா இருக்கும்போது, சிறுவயனா இருக்கும்போது பார்த்துருக்கேன். அந்த எம்ஜிஆர் பிக்சர்ஸ்ன்னு வரும்போது அவர் கட்சி துவக்கிற பிறகு கொடுத்தா அதெல்லாம் விட்டார். அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா கருப்பு பேண்ட்டு சிவப்பு சட்டை போட்டுட்டு இருப்பாரு, கருப்பு சிவப்பு கொடியே வரும். அதனால வந்துங்க சினிமாட்டிக்கா அது இருந்தது என்பதற்காக அதை நம்ம வந்து ஒதுக்க முடியாது. அது வந்து மக்களை வந்து போய் ரீச் ஆகுங்க, நல்லா ரீச் ஆகும், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா இவங்க இது வந்து ரொம்ப செயற்கையா பண்றாங்க. இப்போ இதுவே பாத்தீங்கன்னா இந்த ஓடிபி எல்லாம் வாங்கி அது ஒரு கோர்ட்டுக்கு போய் சிக்கலாயில் அவங்க கட்சிக்காரங்களே போலியா போகஸா கொடுத்தாங்கன்றதே ஸ்டாலின் கண்டுபிடிச்சி சில மாவட்ட செயலாளர் கடிஞ்சுக்கிட்டாருலாம் சொன்னாங்க. ஸோ இது வந்துங்க எடப்பாடி அன்னைக்கு சொன்ன மாதிரி, நீ ஒழுங்கா வேலை செஞ்சிருந்தா ஆட்சி பண்ணா எதுக்கு ஊடு ஊடா போய் கட்சிக்கு ஆள் சேர்த்துட்டு இருக்க? இப்போ எழுபத்தஞ்சு வருஷ கட்சிங்க. இப்ப இந்த ராகுல் காந்தி சொன்னார்ல, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்னு சொல்லிட்டு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு லேடிஸ்லாம் அந்த ஃபார்ம் சிக்ஸை கொடுத்துருக்காங்கன்னு.
இல்ல ஆக்சுவலா விஜய் அதை பத்தி சொன்னாரு, எல்லாம் இவங்க இப்பதான் வீடு வீடா போறாங்க, நாங்க வீட்டுக்குள்ள போன அப்புறம் தான் கட்சியே ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா ஆமா ஆஹ் அது ரொம்ப அது ரொம்ப எஃபெக்டிவான நேத்து பேசுனது பஞ்சு டயலாக் மாதிரி எழுதி கொடுத்துதான் எதுகை மோனை ரூட்டு ஓட்டு வேட்டுன்னு பாத்தீங்களா நீங்க?
ஆமா,
அவங்க ஓட்டு வந்து வேட்டு வைக்கும், அதுதான் நமக்கு கோட்டைக்கு ரூட் அப்படின்லாம் பேசினாரு. நல்லா இருந்தது. அதனால வந்து அவரது வந்து கிளிக் ஆகும். ஏன்னு சொன்னா இவங்க மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்குங்க. கம்ப்ளீட்டா ஊழல், நிர்வாகத்துல ஊழல், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, குடும்ப ஆட்சி நடக்குது, அரசியல் நடக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கனிம வள கொள்ளை, பெண்கள் குழந்தைகள் பாலியல் வன்மம், சாதிய வன்மம். யோசித்து பாருங்க. இந்த தீர்மானம் அவங்க போட்டிருக்காங்களா, ரொம்ப நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன்.
இல்ல அந்த இடத்துலயும் அந்த கேள்வியை லாஸ்ட் கொஸ்டினை கூட நான் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதை தவிர்த்துட்டு போக முடியாது. இப்போ கரண்ட் இஷ்யூஸா இருக்கிற விஷயங்களை அவர் டச் பண்ணலன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
என்ன என்ன கரண்ட் இஷ்யூ
இப்போ ஆணவ படுகொலைகள் பத்தி அவர் பேசல, தீர்மானத்துல பொதுவா தனி சட்டம் வேணும்னு சொல்லிட்டாங்க. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அதுலயும் வந்து அவரு அவருடைய கருத்து என்னங்கிறத வெளிப்படுத்தல. பரந்தூர் பத்தி பேசியிருந்தாரு. அதே நேரத்துல இந்த லாக்அப் டெத்தும் நான் வந்து தொடர்ந்து உங்களோட நிப்பேன்னு சொன்னாரு. வக்பு வாரிய சட்டம்னு இந்த மாதிரி நிறைய ரீசெண்டான இஷ்யூஸ் இருக்கு. அதையெல்லாம் பத்தி நான் உங்களோட இருக்கிறேன், இல்ல இது தப்பு இது சரின்னு அவருடைய கருத்துக்களை சொல்லாம திமுக பிஜேபி இவங்க ரெண்டு பேரையும் வந்து நேரடியா அரசியல் ரீதியா மட்டும் எதிர்த்துட்டு பிரச்சனைகளை பேசாம கடந்து போறாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வருது.
இல்ல, அதாவது நீங்க துவக்கத்திலேயே விஜயுடைய ரெண்டாவது மாநாடு, நீங்க நான் அப்பவே தவெகவின் ரெண்டாவது மாநாடு, விஜய் என்ற தனி நபர்,
ஆனா அவரே வந்து என்ன சொல்றாரு, சின்னமே இதுதான், முகத்தை காமிக்கிறாரு.
அது வந்து அதாவது அவரை தாங்க போக்கஸ் பண்ணி அவரை அவரை முகத்தை வச்சுதான் எல்லாரும் எம்ஜிஆரை வச்சு ஜெயலலிதா வச்சு தானே நின்னாங்க.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில விஜய்னு சொல்றாரு.
எல்லாம் சைபர் சைபர்னுலாம் சொன்னாங்க. எம்ஜிஆர் அந்த ஒண்ணு எடுத்துட்டா எல்லாமே பூஜ்ஜியம்னு. அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. இது ஒரு அமைப்பை உருவாக்கிட்டாரு. இனிமேல் அவர் தனிப்பட்ட நபர் கிடையாது.
இந்த அமை அவரு
அந்த கட்சியில உங்களுக்கு பதில், அந்த கட்சி இதை பத்தி எல்லாம் அறிக்கை வெளியிட்டு இருக்கு, களத்துக்கு போய் ஆதரவு கொடுத்துருக்குது. அதனால தலைவர் அதுனா பாருங்க, நேத்து நடந்த மாநாடு ஒரு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிஷம் தான் டோட்டலா நடந்திருக்கு. அநேகமா இது ஒரு கின்னஸ் சாதனைன்னு நினைக்கிறேன்.
ஒரு படத்தோட டியூரேஷனோட கம்மியா தான் இருக்கு. அவர் படமே மூணு மணி நேரம்லாம் இருக்கும்.
ஆமா, ஷார்ட் ஷார்ட் பிலிம் ஆச்சா, அதுல முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு.
நீங்க யோசிச்சு பாருங்க, மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் யூஸ்வலா பேசிட்டு போகக்கூடியவர் ஒன்னு முப்பத்தெட்டுல முப்பத்தஞ்சு நிமிஷம் எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் கான்ஃபரன்ஸ் அவர் பண்ணியிருக்காரு, one third.
One third
அப்போ அது ஒரு பாசிட்டிவ் ஆஃப் டைம் ஒரு காரணமா இருந்திருக்கலாம். அதாவது போலீஸ், எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, போலீஸ் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல கூட்டம் அலமோதி லட்சக்கணக்கானவர் இன்னும் உள்ள வந்துட்டு இருக்காங்க, காத்துட்டு இருக்காங்க மதுரையில உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு. அதனால நீங்க டிலே பண்ணாதீங்க, அட்வான்ஸ் பண்ணி தொடங்குங்கன்னு ஆனந்த் கிட்ட சொல்லி, ஆனந்த் அதை ஒத்துக்கொண்டு மைக்கிலேயே வந்து நம்ம கூட்டத்தை தொடங்க போறோம் அரை மணி நேரத்துல அனௌன்ஸ் பண்ணி, ஸோ எவ்ரி திங் வாஸ் announced. நேற்று வெயில் வந்து உச்சி வெயிலுங்க. அதாவது அந்த இடம் நடத்துனது பார்த்தீங்கன்னா கட்டடம் மரம் எதுவும் இல்லை, ஒரு வனாந்தரம். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நார்மலாகவே வெயில் வந்து தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து சீக்கிரம் முடிச்சிட்டு போனா அதுக்குள்ளவே நீங்களே சொன்னீங்க, யாரோ சொன்னாங்க, அவர் கேட் வாக் அந்த ரேம்ப் வாக் முடிச்ச உடனே ரெண்டு பேர் போயிட்டாங்க எழுந்து. அவன் எதுக்கு போனா, இயற்கை உபாதையா தலைவலியா சீக்கிரம். ஆனா நீங்க பாருங்க, லட்சக்கணக்கான பேர் உட்காந்துட்டு இருக்கிறான் அந்த வெயில்ல. அதை அப்ரிஷியேட் பண்ண இல்லைங்களா? கடைசி வரைக்கும் இருக்கான். முதல் நாள் வந்து உட்கார்ந்தவன். அப்போ அதுக்காக அவர் வந்து தன்னுடைய ஸ்பீச்சில் வந்து சில விஷயங்களை பேசினாரு. சில விஷயம் பேசுனா நல்லா இருந்திருக்கும். I don't deny, அதாவது நான் பேசிதான்.
பேசலங்கிறத சரின்னு சொல்லலை, நீங்க பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆனா அவருக்கு என்ன கன்ஸ்ட்ரைன்ட்னா, இந்த இந்த விஷயத்த ரொம்ப சீக்கிரமா முடிக்கணும். அஞ்சே முக்காவுக்கும் இன்னும் அஞ்சரைக்கும் முடிச்சிட்டாங்க. அப்போ இவ்வளவு வெயில்ல காலையில இருந்து எல்லாருக்கும் ப்ராப்ளம் ஆகி டீஹைட்ரேஷன் ஆகி இருக்காங்க. அப்ப இதை இன்னும் நீட்டிட்டு போகக்கூடாதுன்ற காரணம் இருக்கலாம். ஏன்னா எனக்கு முதல்ல கிடைச்ச தகவல் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவருடைய ஸ்பீச் ரெடியா இருக்குன்னு தான். ஆனா பேசுறது முப்பத்தஞ்சு, பத்து நிமிஷம் கட் ஷார்ட் பண்ணிட்டாங்க.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் கட் ஷார்ட் பண்ணிட்டாங்கன்றீங்களா?
மேபி அதுல இருக்கும். நான் நேத்து கூட நான் சொன்னேன் தீர்மானத்துல இருக்கலாம், நான் அதை பார்க்கல. நான் அதுக்கப்புறம் தீர்மானம் படிச்சப்போ இந்த ஆணவ கொலைகள் அதை பத்திலாம் வந்திருக்குது. தூய்மை பணியாளர் பத்தி இல்லை, அது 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 கொஞ்சம் பேசி இருக்கணும் அவர். ஏன்னா மோர் ரீசெண்டானது மட்டும் இல்லை, திமுக கூட்டணியை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துவதற்கு கிடைத்த அருமையான வாய்ப்பு. ஏன்னா தனியார் மயத்தை எதிர்க்கிறவங்க இவங்கெல்லாம், ஆன்டி பிரைவேடைசேஷன் பீப்புள், குறிப்பாக இடதுசாரிகள், விசிகா போன்றவர்கள்லாம் கடந்த காலங்களில் கடந்த ஆட்சிகள்ல அரசாங்க வேலைகளை தனியாருக்கு விடுவதை கடுமையாக எதிர்த்தவர்கள். அப்போ அப்படிப்பட்டவர்கள் ஆட்சியில இன்னைக்கு தனியார் மயம் வந்து தாராளமாக கொடுக்கப்படுகிறது. அதை எதிர்த்து போராடக்கூடிய தொழிற்சங்கங்களை அடக்குமுறையை காவல்துறை கையாண்டு, அப்கோர்ஸ் நீதிமன்ற தீர்ப்பு அப்படின்னு வச்சுக்கிட்டு பண்ணா கூட இது வந்து அருமையான வாய்ப்பு. அதான் நான் நினைக்கிறேன், விஜய் வந்து ஒரு நம்ம சாதாரணமா நினைக்கிற மாதிரி எதிரியினுடைய பலவீனத்தை அதான் சொல்றாரு பாருங்க, நான் செத்த மிருகம், இந்த பேர்னா கெட்ட இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், என்னை விட சக்தி வாய்ந்த ஒருத்தனை தான் நான் எய்ம் பண்ணி அடிப்பேன்னு சொல்றாரு இல்லையா? அதுல இதெல்லாம் அடிபட்டு போகுதுன்னு, அதாவது அரசாங்கத்தை ஆளும் கட்சியை தாக்குறதுக்கு எதை கையில கிடைச்சாலும் அடிக்கிறது எதிரி கட்சி, எதிர்கட்சி இல்ல அது பேரு, எதை வேணாலும் எடுத்து அடிக்கலாம். எந்த அந்த மாதிரி ஒரு சீப் பாலிடிக்ஸ்க்கு அவர் போகாம ஒரு ஐடியாலஜிக்கலா கிளாரிட்டியோட பேசினாருங்களா. இப்போ ஒரு சின்ன திருத்தத்தை கூட பண்ணார் பாருங்க. அவர் கிரிட்டிசிசத்தை உள்வாங்குறாருன்றத நான் எப்படி பாக்குறேன்னா, பாயசமா அப்படின்னு சொன்னாரு, பாசிசமா பாயாசமா, பாயசம் தானே இது.
பாயாசத்துக்கு பாயசம்.
இது வந்துங்க மறைமுகமா கூட்டணி வச்சுக்கிட்டு இப்ப முள்ளு இப்படி கடந்த அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருந்து ஒதுங்கி போயிடலாம். இந்த நிலத்துக்கு அடியில முள்ளு இருந்ததுன்னா அது குத்துனாதான் தெரியும் நமக்கு. அது மாதிரி திமுக கள்ள உறவு வச்சுக்கிட்டு பாஜகவுக்கு ஆட்டம். அதுல ஒரு கான்கிரீட்டா சொன்னாரு, நேத்து கூட நான் நினைவூட்டினேன், இந்த டாஸ்மாக் வழக்குகள்லாம் நீர்த்து போய் ஒன்னும் இல்லாம ஆகி தம்பி ரித்தீஷ் சிங்க வந்து வழக்கம் போல மாமூல் வாழ்க்கையில இருக்கிறாரு. இதெல்லாம் எப்ப நடந்தது, எப்படி நடந்தது? அப்போ அதிமுக நேரடியாக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு, திமுக மறைமுகமா. இப்ப ரெண்டு பேருமே பாஜகவுக்கு பயந்து சாவுறான். ஏன்னா இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, இவங்க மேல வழக்குகள் வரக்கூடாதுன்றதுக்காக. இப்ப நான் தான் ரியலி it is a மார்வலஸ்ங்க. ஒரு விஜய் மாதிரி ஆட்கள் நிச்சயமா அவர் வந்து படத்துக்கு இவ்வளவு வாங்கின பணம் பூரா வெள்ளையா இருக்கும்னு நான் நினைக்கல, கணக்கில் வந்திருக்கும்னு நான் நினைக்கல. எல்லாரும் செய்யறதான் அவரும் செஞ்சிருப்பாரு. இப்ப எல்லாரும் பிளாட் வாங்குறோம், பிளாட் வாங்கும்போது பாதி பிளாக்கா தான் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் பில்டர் பூரா ஒயிட்டா வாங்குறது இல்ல. இதெல்லாம் வாழ்க்கை நியதியாவே மாறிடுச்சு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு துறையிலிருந்து வர்ற ஒரு உச்ச நட்சத்திரம் அவர் வந்து மோடி இன்னைக்கு பதினோரு வருஷத்துல எல்லாரையும் எப்படி காலுங்கீழ போட்டு வச்சிருக்கார், அமிதாப் பச்சன்ல இருந்து அமீர் கான் வரைக்கும் நமக்கு தெரியும். அப்படி இருந்தும் பப்ளிக்கா மோடியை வந்து இந்த வெளு வெளுத்துறாருன்னா அவருடைய துணிச்சல் ரொம்ப பாராட்டுக்குரியது. குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த வெறியாட்டத்தை பாயிண்டடா சொன்னார் பாருங்க. தூய்மை பணியாளர்கள் சொல்லி இருக்கணும், சொன்னா இன்னும் நல்லது, மாநில ஆட்சியாளர்கள் அம்பலமாயிருப்பாங்க தனியார் மையத்துலன்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவர் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றார், இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடிஜி இந்த வெறியாட்டத்தை நிறுத்துங்கன்றத, அது வந்து பதினெட்டு பர்சன்ட் மைனாரிட்டி ஓட்டு இருக்குங்க. அதனால நிச்சயமா நேற்றைய பேச்சின் மூலம் அவருடைய அப்பாவு சபாநாயகர் சொன்னார் இல்லையா, பிஜேபி சொல்லிதான் இவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, அவங்க அம்மா கிறிஸ்டியன், இப்படி எல்லாம் நிறைய வரலாறுலாம் சொன்னாங்க இல்லையா. இன்னைக்கு எல்லாரும் வாயை மூடிட்டு இருக்காங்க. ஸோ அவரை பொறுத்தவரை நேற்று தெளிவுபடுத்திட்டாருங்க, கூட்டணி உண்டா உண்டு, யார் வருவாங்க சஸ்பென்ஸ், ஆட்சிக்கு அதிகாரம் உண்டா அது அப்படியே தான் இருக்குது, அந்த ஆஃபர் நான் கொடுப்பேன். அதே போல தனியா நிப்பனா தெரியாது, இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் நான் நிக்கிறதா ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுறது எனக்கு வந்து சேர்ந்துரும்.
அப்போ தெளிவா அவர் வந்துங்க கிளாஸ் எடுக்கிற மாதிரி அவங்க தொண்டர்களுக்கு, அவங்க ஆதரவாளர்களுக்கு சொல்லிட்டாரு, பிஜேபி எந்த காலத்திலையும் கிடையாது, திமுக அரசியல் எதிரி, அண்ணா திமுக செத்தப்பாம்புன்னு அதை தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன், செத்த மிருகம்னு. சில பேர் சொல்றாங்க சீமான சொன்னாரு கெட்ட இது வந்து போகாதுன்னு. சீமான அவர் சிந்திக்கவே மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் ஒரு பொருட்டாவே அவர் எடுத்துக்க மாட்டாரு. இப்போ அண்ணா திமுக, திமுக, பாஜக இந்த மூணு கட்சிகளை நேற்று அவர் வந்து தோல் உரிச்சிட்டார் அப்படின்றதான் பொதுவா என்னுடைய ஒப்பீனியன்.
நன்றி சார்.
Thank you.